ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பொது அறிவு வினாவிடை பற்றி பார்ப்போம். சூடான பாலைவனத்தின் வெப்பநிலை எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? விடை அரிட். உலகின் பனிப்பெண் என அழைக்கப்படும் நாடு எது? விடை கனடா. காதல் கிரகம் என்று எந்த கோள் அழைக்கப்படுகிறது? விடை வீனஸ். எந்த வாயு அழுகிய முட்டையின் மணம் உடையது? விடை ஹைட்ரஜன் சல்பைடு. காரை நேராக கொண்டு செல்லும் விசை எது? விடை சென்ட்ரிபியூகல் விசை. வட்டப்பாதை கொண்ட கிரகம் எது? விடை வெள்ளி. உலகிலேயே மிகப்பெரிய மசூதி எது? விடை உமையாத் மசூதி, டமாஸ்கஸ், அதாவது சிரியா. சொர்க்கத்தின் பழம் என அழைக்கப்படும் பழம் எது? விடை வாழைப்பழம். ஹைக்கூ கவிதைகளின் தாயகம் எது? விடை ஜப்பான். வீணையில் உள்ள மொத்த தந்திகளின் எண்ணிக்கை எத்தனை? விடை 7. மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக எத்தனை முறைகள் சிரிக்கின்றான்? விடை 15 முறை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much watch my channel.